Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, யாரை கேட்டாலும் எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் இதைத்தான் நான் கேள்விப்படுறேன். அதுக்கு நம்மளோட வீட்டு அடுப்படியிலேயே அஞ்சரத்தட்டில் மருந்துகள் இருக்குது. டெய்லி நம்ம காலையிலையும் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் நம்ம சாப்பிட்டோம்னா சுகரும் இருக்காது, உடம்பு வெயிட்டும் போடாது. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மண் சட்டியை அடுப்பில் வச்சுக்கிருவோம். ஸ்லோவாகவே வச்சுக்கலாம். அதில் ஜீரகம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு நம்ம வறுத்துக்கலாம். லைட்டாக வறுக்கணும், ரொம்ப கருக விடக்கூடாது. இந்த சீரகத்தில் ரொம்ப ரொம்ப நன்மைகள் இருக்குது. சீர் ப்ளஸ் அகம், அதாவது நம்மளோட அகத்தை சுத்தப்படுத்துறதுக்குத்தே ஜீரகம்னு பேர் வச்சுருக்காங்களோ என்னமோ தெரியலை பெரியவங்க. இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது இந்த சீரகம். இப்போ அதை லைட்டாக வறுத்துட்டு பட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்கிடுவோம். கருக விடக்கூடாது. கருக விட்டால் அந்த மருத்துவ குணமே மாறிடும். சட சடன்னு வெடிக்கவும் நம்ம தண்ணி ஊற்றிக்கிறணும். அந்த வெடிப்பு வரந்தட்டிக்கு நம்ம வந்து சீரகத்தை வறுத்துக்கலாம். இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்டுக்கலாம், குடிச்சிக்கலாம். நைட்டு தூங்க போகையில் ஒரு டம்ளர் குடித்தாலுமே சுகர் கண்ட்ரோலுக்கு வரும். அதை விட வெயிட் லாஸும் நல்லா கிடைக்கும். கேரளாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீரக தண்ணி தான் நம்ம போய் கேட்டால் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஜீரகத்தில் மருத்துவ குணம் உள்ளது. அதில் கொஞ்சம் நம்ம புதினா இலையும் சேர்த்துக்கலாம். நம்மளை சுற்றி மருந்துகள் இருக்குதுங்க. இப்போ மா இலை எடுத்துக்கலாம், கொய்யா இலை எடுத்துக்கலாம், நவாப்பழம் நவாப்பழ கொட்டை எடுத்துக்கலாம், நவாப்பழ இலை எடுத்துக்கலாம். இப்படி ஒன்றொன்றுலேயும் மருந்துகள் இருக்குது. அதே மாதிரி சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு எல்லாத்துலேயுமே மருந்துகள் இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சு கவனமாக நம்ம அதை நம்ம எப்படி செய்யணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் சுகரும் இருக்காது, வெயிட்டும் போட முடியாது, அதே மாதிரி ப்ரெஷரும் வராது. அதுக்கெல்லாம் நம்மக்கிட்டேயே மருந்துகள் இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணியும் பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அந்த மண்சட்டியில் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். இதுதாங்க மண் சட்டியோட மகிமை. பாருங்கள், நல்லா கொதி அடங்கவும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். மூடிட்டு ஆற விட்டுருவோம். உங்களுக்கு வெது வெதுன்னு வேணும்னாலும் குடிச்சுக்கலாம், இல்லை நல்லா ஆறின பின்னாடி வேணும்னாலும் நம்ம குடிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. அதை நான் வந்து வடிகட்டியில் வடிச்சுக்கிற போகிறேன்.
நல்லா ஒரு செம்பு தண்ணிக்கு ஊற்றுனேங்க. இப்போ பாருங்கள், அதில் பாதி அளவுக்குத்தே வந்திருக்குது. இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை வற்ற விட்டுறணும். அதே மாதிரி கலரும் மாறி இருக்குது பாருங்கள். அருமையான மருந்துங்க. நீங்கள் இதை குடித்து பார்த்தீங்கன்னா அந்த சுகர்லாம் கண்ட்ரோலுக்கு வரும். நாங்கள் செஞ்சு சாப்பிட்ட பின்னாடி தான் உங்களுக்கு இந்த மருந்தை நான் வந்து சொல்கிறேன். இதில் பக்க விளைவுகள் எதுவுமே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நீங்களும் இதே மாதிரி மருந்துகளை சாப்பிட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.